கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்ற பிரபல பாதாள உலக குழு உறுப்பினர் பெக்கோ சமனின் மனைவிக்கு சொந்தமான பதிமூன்று வங்கி கணக்குகள் இன்று முடக்கப்பட்டுள்ளதாக அதிர்ச்சியூட்டும் தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. இது குறித்து விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். ஈஸ்டர் குண்டு தாக்குதலினுடைய பிரதானமான சூத்திரதாரி யார், அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய பிக் பாஸ் யார் என்பது சம்பந்தமாக ஒரு பரபரப்பான தகவல் ஒன்று வெளியாகி அதுவும் மிகுந்த அதிர்வலைகளை உருவாக்கி இருக்கிறது. எனவே அது சம்பந்தமாகவும் பார்க்கலாம். இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் கேலி சித்திர பகுதியில் முக்கியமான ஒரு கேலி சித்திரம், மஹிந்த ராஜபக்ஷவுக்கு ஒரு அவசரமான ஒரு பிரச்சனை ஒன்று வருது. அந்த அவசரமான பிரச்சனையின் போது அவர் என்ன செய்கிறார் என்பது சம்பந்தமான ஒரு கேலி சித்திரம். எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்ற முக்கியமான பாதாள உலக குழு உறுப்பினர், ஆபத்தான பாதாள உலக குழு உறுப்பினர் பெக்கோ சமன் அவருடைய மனைவியும் கைது செய்யப்பட்டிருந்தார். அவர்களுடைய கை குழந்தையுடன் பலத்த பாதுகாப்புடன் இன்று அவர் நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்டிருந்தார். பெக்கோ சமனின் மனைவி ஷாதிகா லக்ஷானி என்றது அவாவினுடைய பேர். இன்றைக்கு வழக்கு நடந்தது. இந்த வழக்கின் போது கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் தான் இந்த வழக்கு நடந்தது. இதன் போது குற்றப்புலனாய்வு பிரிவைச் சேர்ந்த அதிகாரிகள் நீதிபதிக்கு அறிவித்திருக்கிறார்கள், நீதிமன்றத்துக்கு அறிவித்திருக்கிறார்கள், ஷாதிகா லக்ஷானிக்கு சொந்தமான பதிமூன்று வங்கி கணக்குகளை தாங்கள் முடக்கப் போவதாக அறிவித்திருக்கிறார்கள். எனவே இன்று முதல் அந்த வங்கி கணக்குகள் முடக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா சாதாரண மக்கள்கிட்ட வந்து ஒரு அக்கௌண்ட் அல்லது ரெண்டு அக்கௌண்ட் தான் இருக்கும் மேக்சிமம். ஆனா எந்த வேலைக்கும் போகாமல் போதைப் பொருள் கடத்துறதும் அதே மாதிரி பாதாள உலக குழு நடவடிக்கை என்று சொல்லி இந்த மாதிரி இருக்கிறார்கள்ட்ட வந்து பதிமூன்று வங்கி கணக்கு இருந்திருக்கு. அந்த பதிமூன்று வங்கி கணக்குலையும் ஒவ்வொன்றிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னா பல மில்லியன் கணக்கான காசாம், கொஞ்ச நஞ்ச காசு இல்லை, மில்லியன் கணக்கான காசு. எனவே அவ்வளவு வந்து இப்ப முடக்கப்பட்டிருக்கிறது. இனி அந்த காசு வந்து அவைக்கு சொந்தம் இல்லை. இனி அவையில் வெளியிலேயே வரையிலாது, காலம் முழுக்க ஜெயிலுக்குள்ளான் இருக்கணும். எனவே போதைப் பொருள் கடத்தி பாதாள உலக குழு வேலையெல்லாம் பார்த்து சம்பாதிச்ச காசு எதுவுமே அவைக்கு இல்லை. இந்தியிலிருந்து சகல வங்கி கணக்கும் வந்து முடக்கப்படுது. இது மட்டும் இல்லாமல் பெக்கோ சமன் அவர்களுடைய மனைவி இருக்கிறாதானே ஷாதிகா லக்ஷானி, அவாவினுடைய சகோதரி ஒரு ஆள் இருக்கிறா. அவாவும் பாத்தீங்கன்னு சொன்னா தன்னுடைய வங்கி கணக்குல கொஞ்சம் காசை போட்டு வச்சிருந்துக்கிறா. கொஞ்சம் காசு இல்ல, அது மில்லியன் கணக்கில் பெட்டிய காசு, அதை போட்டு வச்சிருந்துக்கிறா. அவாவினுடைய பேர் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா தேசாஞ்சலி லக்ஷானி. தேசாஞ்சலி லக்ஷானி அவாண்ட வங்கி கணக்குல பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல அஞ்சூற்றி அறுபது மில்லியன் ரூபாய் இருந்ததாம். அஞ்சூற்றி அறுபது மில்லியன் ரூபாய். யோசிச்சு பாருங்கோ, இலங்கையில என்னென்னு இந்த காசை உழைக்கிறது அஞ்சூற்றி அறுபது மில்லியன் ரூபாவை. ஒரு பெரிய பெரிய வர்த்தகர்கள்ட்டே எவ்வளவு காசு இருக்குமோ தெரியாது.
ஆனா எந்த வேலைக்கும் போகாமல் போதைப் பொருள் கடத்தின அவியல்கிட்ட வந்து இவ்வளவு காசு அஞ்சூற்றி அறுபது மில்லியன் ரூபாய். பிறகு இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அவாண்ட வங்கி கணக்கில் பார்த்தீங்கன்னு சொன்னா இருநூறு மில்லியன் ரூபாய் இருந்ததாம். இப்ப எல்லாமே வந்து முடக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பெக்கோ சமன் இருக்கார் தானே, அவருடைய மாமனார் இருக்கார் தானே, அதாவது மனைவியினுடைய அப்பா, அவருடைய வங்கி கணக்கிலையும் வந்து மில்லியன் கணக்கான காசு இருந்ததாம். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா அவர் ஒரு சாதாரண செங்கல் தொழிலாளி. செங்கல்ல வந்து அரிஞ்சு அதை விற்கிற ஒரு தொழிலாளி. இலங்கையில செங்கல்ல வித்து மில்லியன் கணக்கான காசு உழைக்கலாமா? இவர் உழைச்சிக்கார். அது செங்கல்ல வித்து இல்ல, போதைப் பொருள் கடத்தி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா ரெண்டு தசம் ஒன்று ஒன்று மில்லியன் ரூபாய் இருந்ததாம் அவருடைய வங்கி கணக்கில். அவருடைய பேர் என்னன்னு சொன்னா சுனில் சாந்த. எனவே குடும்பமா சேர்ந்து கிட்டத்தட்ட பதிமூன்று வங்கி கணக்கில் மில்லியன் கணக்கான காசை வச்சிருந்து இன்றைக்கு அவ்வளவு காசும் வந்து முடக்கப்பட்டிருக்கிறது. பெக்கோ சமனின் மனைவி தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். ஈஸ்டர் குண்டு தாக்குதலினுடைய உண்மையான சூத்திரதாரி, அதற்கு பின்னால் இருந்த மாஸ்டர் மைண்ட் அடையாளம் காணப்பட்டு விட்டாரா? இதுதான் இன்றைக்கு நாள் முழுக்க பரபரப்பாக பேசப்படுற செய்தியாக இருக்குது. ஏனென்று சொன்னா இந்த செய்தி வந்து எங்கிருந்து ஆரம்பிக்குது என்று சொன்னா, ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் கட்சி இருக்குதானே, அந்த கட்சியை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் நிசாம் காரியப்பர் அவர் வந்து தன்னுடைய எக்ஸ் வலைத்தளத்தில், அதாவது பழைய ட்விட்டர் வலைத்தளத்தில் வந்து இன்றைக்கு ஒரு பதிவு ஒன்று போடுறார். அந்த பதிவில் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, மூன்று மொழியிலையும் தனித்தனியே போட்டுக்கார். தமிழ், சிங்களம், ஆங்கிலம் மூன்று மொழியிலையும் வந்து தனித்தனியே போட்டுக்கார். ஒரே விஷயம்தான் என்னன்னு சொன்னா, ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கு பின்னாலே இருந்த அந்த பிக் பாஸ், அதுக்குரிய முக்கியமான சூத்திரதாரி யார் என்று சொல்லி தன்னிடம் ரவி செனவிரத்ன அவர்கள் சொன்னார் என்று சொல்லி ஒரு பதிவை போட்டு விட்டார் எக்ஸ் வலைத்தளத்துல. ரவி செனவிரத்ன யாருன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவர் ஒரு சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி, முன்னாள் சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி, குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு பொறுப்பாக இருந்தவர். பிறகு எஃப்சிஐடி என்று சொல்லப்படுகின்ற நிதியியல் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு வந்து பொறுப்பாக இருந்தவர். அதாவது நிதியியல் சார்ந்த பணம் சார்ந்த குற்றங்களை விசாரிக்கின்ற எஃப்சிஐடி, அதற்கும் வந்து அவர் பொறுப்பாக இருந்தவர். அவர் ஒரு சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி, ஓய்வு பெற்றவர். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் பதவியேற்ற பிறகு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருக்கு தானே, அதாவது அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்களுக்கு கீழே இயங்குகின்ற பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சினுடைய செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். போன வருஷம் செப்டம்பர் மாதம் நியமிக்கப்பட்டவர் ரவி செனவிரத்ன அவர்கள். அவர்தான் தனக்கு நேரடியாக சொன்னதாக, அதாவது ஈஸ்டர் குண்டு தாக்குதலினுடைய சூத்திரதாரி யார் என்று சொல்லி தனக்கு சொல்லி போட்டார் என்று சொல்லி எக்ஸ் வலைத்தளத்துல போட்டோன்னே அது மிகவும் பரபரப்பாக யார் அது யார் அதுன்னு சொல்லி கேள்வி வருந்தானே. அதாவது யார் எவர் என்று குறிப்பிடாமல் எனக்கு சொல்லி போட்டார் என்று சொன்னா அப்ப அந்த கேள்வி வருந்தானே, பொதுமக்கள் மத்தியில் அந்த கேள்வி வருந்தானே. ஏற்கனவே இந்த ஒரு கேள்வியை கேட்டு கேட்டு கிட்டத்தட்ட பொதுமக்கள் எல்லாரும் டயர்ட் ஆயிட்டோம், களைச்சு போயிட்டோம். ஏன்னு சொன்னா இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் யார் நடத்தினது, யார் திட்டமிட்டன்னு சொல்லி இந்த தகவல் வரப்போது, இந்த தகவல் வரப்போது, இந்த கைது செய்ய போறோம், இன்றைக்கு கைது செய்ய போறோம், நாளைக்கு கைது செய்ய போறோம்னு சொல்லி தகவல்கள் வந்து வந்து அது எப்பயாவது கைது செய்தா கைது செய்யுங்களை விட்டுருங்க சாமி என்று சொல்லி அந்த பொதுமக்கள் டயர்ட் ஆகிற அளவுக்கு வந்துட்டு ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமான இந்த வழக்கு விசாரணை. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நிசாம் காரியப்பர் இன்றைக்கு காலம் இப்படி ஒரு குண்டை தூக்கி போட்டோன்னு இது பரபரப்பாக அடிபட ஆரம்பிச்சுது. இதுதான் சந்தர்ப்பம் என்று பார்த்து கொண்டிருந்த சில சமூக வலைத்தள பாவனையாளர்கள் என்ன செய்து விட்டுச்சுன்னு சொன்னா, இதை சாட்டா வச்சுக்கொண்டு இப்ப ரவி செனவிரத்ன வந்து ஆரண்டு சொல்லல தானே, அப்படி சொன்னு சொல்லி இவர் தானே சொன்னவர். எனவே அதை வச்சுக்கொண்டு தாங்கள் தங்களுக்கு தெரிஞ்ச கதை எல்லாத்தையும் உருவாக்கி ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கு பின்னால் இருக்கிறது இந்தியா தான் என்று சொல்லி ஒரு கதையை உருவாக்கி அப்படியே ரவி செனவிரத்ன அவர்கள் சொன்னார் என்று சொல்லி உருவாக்கி சமூக வலைத்தளம் இன்றைக்கெல்லாம் ஒட்டிய பரபரப்பு. கடைசியா வந்து பாத்தீங்கன்னா சொன்னா இப்ப போலீஸ் வந்து அறிக்கை விட்டுருக்கேன்னு சொன்னா, சமூக வலைத்தளங்களில் பரவுகின்ற எந்த ஒரு கதையை நம்ப வேண்டாம், எல்லாமே வந்து பொய் செய்திகள். அப்படி ரவி செனவிரத்ன அவர்கள் எதுவுமே சொல்லல என்று சொல்லி இப்ப மறுப்பறிக்கை வெளியிட்டிருக்கின்றார்கள் இன்று மாலை அளவில். ஏன்னு சொன்னா அவ்வளவு வேகமாக தகவல்கள் பரவி கொண்டிருக்குது. ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கு பின்னால் இருக்கிறது இந்தியா என்று சொல்லி இப்ப போலீஸ் வந்து அதற்கு மறுப்பறிக்கை வெளியிட்டிருக்கிறது. எனவே பத்து செய்தி பரவுது என்று சொன்னா அதுல நாலு செய்தி வந்து கட்டாயம் பொய் செய்தியாத்தான் இருக்கும். இந்த சமூக வலைத்தளங்கள் இப்ப யாரும் சமூக வலைத்தளங்களை செயல்படலாம் தானே, அதனால வந்து நிறைய பொய் செய்திகள் வந்து பரவி கொண்டிருக்குது. இப்ப சமூக வலைத்தளங்கள்ல பரவுற பொய் செய்திகள் என்று சொல்லும் போதுதான் இன்னும் ஒரு செய்தியும் இன்றைக்கு வெளியாகி இருக்கு. என்னென்று சொன்னா, வர்த்தக அமைச்சர் இருக்கார் வசந்த சமரசிங்க, அவர் வந்து வர்த்தக அமைச்சால வந்து குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு பத்து ஃபேஸ்புக் ஐடிகள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவ்வளவு பேரையும் வந்து கூப்பிட்டு விசாரிக்கணும்னு சொல்லி இப்ப நீங்க பக்கத்துல பார்க்கிற இந்த பத்து பேரும் தான் அந்த ஆட்கள். அமைச்சர் வசந்த சமரசிங்க அவர்களை பற்றின பொய்யான தகவல்களை உருவாக்கி பொய்யான படங்களை உருவாக்கி, இப்பதான் ஏஐ மூலம் நிறைய படங்களை உருவாக்க முடியும் தானே, எனவே அப்படியான படங்கள் எல்லாத்தையும் உருவாக்கி பொய்யான தகவல்களை பரப்பினார்கள் என்று சொல்லி இந்த பத்து பேருக்கு எதிராக விசாரணைகளை நடத்தணும் என்று சொல்லி குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு அறிவித்திருக்கின்றது வர்த்தக அமைச்சு. எனவே மிக விரைவில் குற்றப்புலனாய்வு பிரிவினர் இந்த ஃபேஸ்புக் ஐடிகளை வைத்திருக்கின்ற இந்த பத்து பேருக்கு எதிராகவும் விசாரணைகளை ஆரம்பிப்பார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எதற்காக இந்த வதந்தி பரப்பப்பட்டது என்று சொன்னால், அந்த கிட்டல்ல வந்து அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே வந்து தங்களுடைய சொத்து பட்டியலை வெளியிட்டது தானே. அதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அமைச்சர் வசந்த சமரசிங்க அவர் ஒரு பெரிய ஒரு பணக்காரர். ஏற்கனவே அவர் தனக்கு சொந்தமான சொத்துக்களை வந்து வெளியில சொல்லும் போது எல்லாருக்குமே அதிர்ச்சியா இருந்தது, அமைச்சருக்கு இவ்வளவு சொத்துக்களான்னு சொல்லி. அப்ப அதுக்கு சொன்னவர் எல்லாமே வந்து நியாயமான முறையில தான் சம்பாதிக்கப்பட்டது, நான் பிசினஸ் செய்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லியிருந்தவர். ஆனாலும் கூட ஒரு என்பிபி கட்சியை சேர்ந்த ஒரு அமைச்சர்கிட்ட இவ்வளவு சொத்துக்களான்னு சொல்லி ஒரு அதிர்ச்சியாக இருந்தது. எனவே அந்த ஒரு சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இந்த சொத்து இவருக்கு எப்படி வந்திருக்கும், அப்படி வந்திருக்கும், இப்படி வந்திருக்கும் என்று சொல்லி ஆளாளுக்கு ஒரு கதையை உருவாக்கி அதுக்கு ஆதாரம் காட்டுறேன்னு, எவிடன்ஸ் காட்டுறேன்னு சொல்லி புதுசு புதுசாக எல்லாம் கதையை கிளப்பி விட்டு இப்ப இந்த பத்து பேரும் வந்து குற்றப்புலனாய்வு பிரிவினுடைய வலையில் சிக்கி இருக்கின்றார்கள். எனவே சமூக வலைத்தளங்கள்ல வந்து ஒரு செய்தியை பகிர்ந்து கொள்ளேக்குள்ள மிகவும் அவதானமாக பகிர்ந்து கொள்றது நல்லது. ஏனென்று சொன்னா முன்னொரு காலத்துல வந்து சமூக வலைத்தளங்கள் மேல பெரிய அளவில் கட்டுப்பாடுகள் இல்லை. இப்ப வந்து உலகளாவிய ரீதியில வந்து எத்தனையோ கட்டுப்பாடுகள் வந்துட்டுது. எனவே அவதானமாக இருக்கிறது நல்லது. ஏன் தேவையில்லாத வேலை பார்த்து ஏன் தேவையில்லாம போய் ஜெயிலுக்குள்ளே இருக்கணும் தானே.
அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். இப்போ நாங்கள் பஸ்ஸில் போயக்குள்ளேயோ அல்லது ட்ரெயினில் போயக்குள்ளேயோ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கிளாஸஸ் இருக்கும், எமர்ஜென்சி என்று சொல்லி போட்டு அதுக்கு மேலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சுட்டியல் ஒன்று வச்சிருப்பினோம். அப்போ அந்த சுட்டியல் எடுத்து அந்த கிளாஸ் அடிச்சு உடைச்சு போட்டு அதுக்குள்ளால பாயணும், வெளியில் பாஞ்சு நாங்கள் தப்பிக்கொள்ளலாம். அதொண்டு. மற்றது ஏதாவது இமர்ஜென்சி என்று சொன்னால் நீங்கள் ட்ரெயினை பிடிச்சி இழுத்து நிறுத்தணும்னு சொன்னாலும் இந்த மாதிரி இமர்ஜென்சி கிளாஸஸ் என்று இருக்கும். எனவே இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மஹிந்த ராஜபக்ச வாரர், அவருக்கு வந்து ஒரு இமர்ஜென்சி, இப்போ வந்து ஒரு பிரச்சனை தானே, அவருக்கு சுற்றி சுற்றி நிறைய பிரச்சனைகள் தானே. அதனால வந்து இப்போ அந்த இமர்ஜென்சிக்கு அந்த கிளாஸ் எடுத்து உடைக்கிறார். உடைச்சு போட்டு பார்த்தா உள்ளுக்குள்ள இருந்து பிக்கு மேரெல்லாம் ஓடி ஓடி வெளியினம் வந்து உண்ணாவிரத போராட்டம் என்று சொல்லி ஒரு கொடியையும் பிடிச்சு கொண்டு பதாகை ஒன்றை ஏந்தி கொண்டு ஓடி வெளியினம் உள்ளுக்குள்ள. எனவே மஹிந்த ராஜபக்சவுக்கு ஒரு இமர்ஜென்சி வரும்போது அந்த குறிப்பிட்ட கிளாஸை உடைச்சு விட்டா உள்ளுக்குள்ள இருந்து பிக்கு பிக்குவா வந்தோண்டே இருக்கணும் என்று சொல்லி இந்த ஒரு அழகான கேலி சித்திரம் பெண் ஓவியர் ஷானிகா அவர்களால் வந்து வரையப்பட்டிருக்கிறது. எனவே இந்த ஒரு கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.